ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து இரண்டு கணுக்குட்டி வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்கோம் நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து பொய்கைக்கு. இது ரெண்டுமே வந்து அருமையாக வந்து ரன்னிங் வந்து போகக்கூடிய கணுக்குட்டிங்க. காலையிலே வந்து 7 மணிக்கு வந்து வண்டியில் வந்து ஏற்றியாச்சு இரண்டு கணுக்குட்டியும். ஃபஸ்ட்டு வந்து இதோட ரன்னிங் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து இதோட டீட்டெயிலை வந்து பார்ப்போம். இது வந்து பெரிய கணுக்குட்டி, இது வந்து 7 மாதத்து கணுக்குட்டி. இது வந்து நம்ம வீட்டிலேயே வந்து 2 மாதம் வந்து இருந்துச்சு. அருமையாக வந்து ரன்னிங் வந்து போகும். ஸோ எப்படி வந்து ஓடுதுன்னு பாருங்கள். சும்மா நாங்கள் வந்து ட்ரையல் வீட்டுக்கிட்ட தான் வந்து விட்டோம். அருமையாக வந்து ரன்னிங் வந்து போச்சு. சரி ஓகே, நம்ம வந்து சேல்ஸ் வந்து பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது சின்னதாக வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து வாங்கினோம். அதோட வீடியோஸ் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இது வந்து சின்ன கண்ணுக்குட்டி தான். இது வந்து 4 மாதத்து கண்ணுக்குட்டி. பில்லெல்லாம் வந்து சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா அருமையாக வந்து சாப்பிடும். பில்லை வந்து சாப்பிட்டுக்கும், கொளுத்தி வந்து குடிச்சிக்கும். இது வந்து பாய்ச்சலும் வந்து இருக்கும், ரன்னிங்கும் வந்து இருக்கும். ஸோ அருமையான ஒரு கணுக்குட்டி. இது வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு வாரமாக வந்து இருந்துச்சு. இதுவும் வந்து கொடுத்தாச்சு. இது ரெண்டுமே வந்து பண்டிகை கணுக்குட்டி தான். ரெண்டுமே வந்து அருமையாக வந்து ரன்னிங் வந்து போயிருக்கும். ஒன்று வந்து பாய்ச்சல் வந்து இருந்துச்சு. இது வந்து பண்டிகைக்கு வந்து தேவைப்பட்ட தாராளமாக வந்து இந்த மாதிரி கணுக்குட்டி வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். அருமையாக வரும் கணுக்குட்டிங்க. அதே வந்து வீட்டுக்கு வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி வந்து வாங்குறீங்கன்னா அது வந்து வேறு மாதிரி வந்து இருக்கும் கணுக்குட்டிங்க. அதுக்கு வந்து கம்மியான ரேட்டுக்கு வந்து கிடைக்கும். இது கொஞ்சம் அதிக ரேட்டுக்கு தான் வந்து போகும். ஸோ உங்களுக்கு வந்து சந்தையில் வந்து பார்த்தாலே தெரியும், நம்ம வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து போட்டுருப்போம். அதே பண்டிகை கணுக்குட்டின்னா கொஞ்சம் அதிக ரேட் வந்து போகும். அதுவே நார்மல் கணுக்குட்டிங்க ரன்னிங் வந்து போகாமல் இருக்கக்கூடிய கணுக்குட்டிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு வந்து போயிருக்கும். ஸோ இதோட ரேட்டும் வந்து சொல்கிறேன், என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கணும், என்ன ரேட்டுக்கு வந்து கொடுத்தோம்னுட்டு. காலையிலே வந்து 8 மணிக்கெல்லாம் வந்து கிளம்பணும். வீட்டிலேருந்து 8 மணிக்கெல்லாம் வந்து கிளம்பி 9 மணிக்கு வந்து ஆம்பூருக்கு வந்து போயிட்டோம். ஸோ அங்கே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அங்கே அவங்க கையில் வந்து கணுக்குட்டி வந்து கொடுக்கறதுக்கே வந்து 12 மணி கிட்ட வந்து ஆகிப்போச்சு. ஆம்பூர் வந்து தாண்டதுமே அப்படியே வந்து சாப்பிட வந்து நிப்பாட்டிட்டோம். ஸோ சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். கணுக்குட்டிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சாப்பிட வந்து எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட வந்து 2 மணி நேரம் அப்படியே வந்து நின்றுட்டே தான் வந்துச்சுங்க. ஸோ ரொம்ப சைலண்ட்டாகவே வந்து இருந்துச்சு. பரவாயில்ல, வண்டியை வந்து ஏறும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கொடுக்கல. ஸோ அதே மாதிரி வந்து வண்டியில் ஏற்றி ரொம்ப சைலண்ட்டாக வந்து நின்றுட்டு வந்துருச்சுங்க. பரவாயில்ல தான். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு அப்படியே வந்து வண்டியை வந்து கிளம்பிட்டோம். அவங்ககிட்ட வந்து கணுக்குட்டி வந்து கொடுக்க கிட்டத்தட்ட வந்து 12 மணி வந்து ஆகிப்போச்சு. சரி ஓகே, நேற்று டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே வந்து சாப்பிட்டு வந்து கிளம்பிட்டோம்.
ஓ, அவர் பேமெண்ட்டு அட்வான்ஸு கேட்டிருந்தாரு. வேறு ஏதோ சைட் அவங்க ஆக வேண்டியது. அதான் இல்லை மேடம், வேறு சைட்டில் ஏதோ பேமெண்ட் ஆக வேண்டியது அவங்க பேலன்ஸ். அது இப்போதைக்கு அதான் ஆகுமா இல்லைன்னா மண்டேக்கு ஆகுமா கேட்டாங்க.
இப்போ வந்து பொய்கைக்கு வந்துட்டோம். அவங்களோட இடத்துக்கு நல்லபடியாக வந்து கண்ணுக்குட்டி வந்து இடத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கொடுக்கல. கண்ணுக்குட்டிங்க ரொம்ப சைலண்ட்டாக வந்துடுச்சு. கண்ணுக்குட்டிங்க வந்து பாவம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணி நேரம் ஸோ இப்படியே வந்து நின்றுட்டு வருதுங்க. ஸோ ஒரு வழியாக வந்து இறக்கணுமே அது கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம். ஸோ அது வந்து மேய்ச்சலுக்கு வந்து போயிடுச்சு பாருங்கள் பெரிய கண்ணுக்குட்டி.
அனுப்பிட்டாரா?
ஸோ எப்படா கீழே இறக்கி விடுங்கன்னு இருந்துச்சு போல் சின்ன கண்ணுக்குட்டி. ஸோ அதுவும் வந்து சைலண்ட்டாக வந்துருச்சு. அதே அந்த ஆற்றை தாண்டி தான் வந்து போனோம் ரெண்டு கண்ணுக்குட்டிங்க. ஃபஸ்ட்டு வந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. ஸோ போகலாமா வேணாமா இந்த மாதிரி யோசிச்சுட்டு வந்து போச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்களா ஸோ தண்ணியில் வந்து இறங்குனதே அதுக்கு ஒரு ஜாலியாக வந்து ஆயிடுச்சு. ரெண்டுமே வந்து அழகாக வந்து எகிரி குதிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆற்று கடந்து வந்து போனோம். ஸோ அது கண்ணுக்குட்டி வந்து பாருங்கள் போகலாமா வேணாமான்னு யோசிச்சிச்சிங்க ரெண்டுமே. அதே தண்ணியில் இறக்கிட்டோம்னா நல்லா வந்து ஜாலியாக இருந்துச்சு போல் அதுங்களுக்கு. ஸோ பெருசும் வந்து இதே மாதிரி தான் வந்து பண்ணிச்சு. தண்ணியில் வந்து போகலாமா வேணாமான்னு இருந்துச்சு. தண்ணியில் வந்து இறக்கி விட்டதுமே அதுக்கப்புறம் மேலே வரல. ஸோ தண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து விளையாடிச்சிங்க. ஸோ ஒரு வழியாக வந்து இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம் ரெண்டு கண்ணுக்குட்டிங்களும். ஸோ ரெண்டுமே வந்து அருமையாக வந்து இருக்கும். நல்லா வந்து லென்த் ஹைட்டு இதெல்லாமே சூப்பராக வந்து இருக்கும். சரி ஓகே, இந்த கண்ணுக்குட்டியோட ரேட் வந்து என்னென்னு கேட்டிங்களா, சின்ன கண்ணுக்குட்டி வந்து முன்னாடி வந்து போயிட்டு இருக்குது பாருங்கள். அதோட ரேட்டு வந்து 13,800 ரூபா. ஸோ அதுக்கு வந்து ரேட்டுக்கு வந்து கொடுத்தோம். அதே வந்து பின்னாடி வந்து போயிட்டு இருக்குது பாருங்கள் பெரிய கண்ணுக்குட்டி. ஸோ இதோட ரேட் வந்து என்னென்னு கேட்டிங்களா 23,200 ரூபா. நீங்கள் வந்து சந்தையோட ரேட்டுக்கே வந்து போனாலையும் ஸோ இதே ரேட்டு தான் உங்களுக்கு வந்து போகும். ஸோ நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க நம்மளோட சேனலில். கரெக்டான ரேட்டுக்கு தான் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். சின்ன கண்ணுக்குட்டியும் கரெக்டான ரேட்டு தான். பெரிய கண்ணுக்குட்டி அதுவே வந்து சந்தையிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் 25 26 வந்து சொல்லுவாங்க இந்த கண்ணுக்குட்டி. ஸோ நம்ம வந்து 23,200 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்களா அவங்க வீட்டிலே வந்து ஒரு பெரிய ஒரு எருது வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக வந்து இருந்துச்சு. கிட்ட வந்து போனதும் அப்படியே வந்து கொம்பால எல்லாம் மண்ணை தூக்கி போட்டு காலால் வந்து போட்டி இருந்துச்சு. சரி ஓகே, நல்லபடியாக வந்து வளர்க்கட்டுன்ட்டு ரெண்டு கண்ணுக்குட்டியும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ ரேட்டை வந்து கண்ணுக்குட்டி வந்து கரெக்டான ரேட்டாக இல்லை கொஞ்சம் அதிகமான ரேட்டாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பண்டிகை கண்ணுக்குட்டி, நீங்கள் வந்து ரன்னிங் வந்து போகக்கூடிய கண்ணுக்குட்டி வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த ரேட்டு. அதே வந்து நார்மல் ரன்னிங்கை வந்து எதுவுமே வந்து போகலாம். ஸோ இதை விட கம்மி ரேட்டுக்கு வந்து கிடைக்கும். அந்த 23,000 ரூபாய் கண்ணுக்குட்டி உங்களுக்கு வந்து 19,000 20,000க்கு வந்து கிடைக்கும். இது வந்து ரன்னிங் வந்து போகும். அதனால தான் வந்து அந்த ரேட் வந்து.